Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Tiruvallur அருகே திமுக மாவட்ட நிர்வாகி தாமோதரனின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும் ஆயிரத்து இருநூறு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி வழங்கினார். திருவள்ளூர் அடுத்த பூண்டி ஒன்றியம் நெய்வேலி ஊராட்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதி மறைந்த கே. தாமோதரன் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி கிரிக்கெட் மற்றும் கைப்பந்து விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் ஆயிரத்து இருநூறு பெண்களுக்கு சேலை மற்றும் பிரியாணியுடன் கூடிய ஹாட் பாக்ஸ் வழங்க அவரது மகன்களான பூண்டி மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் தா. கிருஷ்டி என்கின்ற அன்பரசு மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தா. மோத்திலால் ஆகியோரது ஏற்பாட்டில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிலையில் சிறப்பு அழைப்பாளராக பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக ஆதிதிராவிடர் நலக்குழு செயலாளருமான ஆ. கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு தாமோதரனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி நடைபெற்ற கிரிக்கெட் மற்றும் கைப்பந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிக்கு ரூபாய் முப்பதாயிரமும், இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரமும், மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரமும் வழங்கப்பட்டன. அதேபோல் கைப்பந்து போட்டியில் முதலிடம் வென்ற அணிக்கு பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு ஏழாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் ரூபாயும் பரிசுத் தொகை வழங்கி பாராட்டினார். மேலும் ஆயிரத்து இருநூறு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.